Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். பட்சி சாஸ்திரத்தில் பல வகையான பறவைகள் ஒரு இடத்திற்கு வருவதன் பலன்களை பற்றி கூறப்பட்டுள்ளது. அதில் சிட்டுக்குருவி நம்மிடத்திற்கு வருவதன் பலனை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். சிட்டுக்குருவி. இந்த சிட்டுக்குருவியின் சத்தம் என்பது நம் மனதை இதமாக்கும், மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். இந்த சிட்டுக்குருவி ஒரு இடத்திற்கு வருகின்றது என்றால் அந்த இடத்தில் ஸ்ரீதேவி மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்று கூறப்படுகிறது. இப்படி சிட்டுக்குருவி நம் வீட்டிற்கோ நம்மிடத்திற்கோ வருவதால் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் நம் வீட்டில் நடக்கப் போவதாக கூறப்படுகிறது. அவைகள் செல்வ வளம் பெருக பெருகுவதையும், நம் வீட்டில் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கப் போவதையும், குழந்தை பேறு கிடைக்கப் போவதையும், நிலம் வாங்குவதோ அல்லது வீடு கட்டுவதோ, வேலை கிடைக்கப் போவதையோ, காரிய வெற்றி கிடைக்கப் போவதையோ கூறுவதாக பட்சி சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அதேபோல் நம் வீட்டின் கண் திருஷ்டி போன்ற கெட்ட சக்தியை அந்த சிட்டுக்குருவி ஈர்த்து நல்ல நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடியதாக இருக்குமாம். அதனால் நம் வீட்டிற்கு வரும் இந்த சிட்டுக்குருவியை தொந்தரவு செய்யாமல் அதற்கு நீர், தானியம் போன்றவற்றை போட்டு வ வந்தால் அது நம்முள் ஒருவராகி தினமும் நம் வீட்டிற்கு வந்து நமக்கு இத்தனை நன்மைகளையும் கொடுத்துவிட்டு செல்லும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Anmeegam Arivom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.